Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. முதல் வேட்பாளர் தேர்வு பண்ணதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யாரோடும் டிஸ்கஸ் பண்ணல. ஜெயக்குமாரே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனோட தலைமையை விரும்ப ஆரம்பிச்சிட்டாரு. எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கு தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து காட்டு கத்து பார்த்தீங்கன்னா மே பேட்டி கொடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி பெரிய லெவலில் ஜெயக்குமாரை வந்து கண்டுக்கவே இல்லை. பெரிய லெவலில் பதவியும் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் கொடுக்கல. மித்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து முன்னாள் அமைச்சர்கள் பதவி கொடுத்துருக்காரு கட்சியில். ஆனால் வந்து ஜெயக்குமார் கொடுக்கல. ஜெயக்குமார் மகனுக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுக்குறேன், சீட்டு நாங்கள் கொடுத்துருக்கோமே கட்சின்ற மாதிரி வந்து சொன்னாலுமே அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் யாருமே நிற்கிறதுக்கே வேட்பாளரே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சீட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் சொல்ல இது மிகப்பெரிய லெவலில் வாக்குவாதமாக இருக்குது. முன்னாள் மாஜிகள் வாரிசுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் களம் இறங்கவே இல்லை. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட குறியே இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.